அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பார்ப்பதற்கு அரிய மனித முகம் கொண்ட பரம்பொருள் விநாயகப் பெருமான் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த தலத்தில் விநாயகப் பெருமான் மனித முகத்துடன் அருள்பாலிக்கிறார். விநாயகப் பெருமான் என்றாலேயே அது யானை முகத்தில் தோன்றுவதுதான் அனைவரும் அறிந்தது. அவ்வாறேதான் அனைத்து மக்களும் வழிபட்டு வருகிறார்கள். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பூந்தோட்டம் அருகில் உள்ள கூத்தனூரில் புகழ்பெற்ற சரஸ்வதி அம்மன் கோவில் இருக்கிறது. இந்த தலத்துக்கு அருகில் 1 கிலோமீட்டர் வடக்கே திலதர்ணபனபுரி என்கிற செதலபதி என்ற கிராமம் இருக்கிறது. இங்கு அருள்மிகு முக்தீஸ்வரர் கோவில் இருக்கிறது. இந்த தலத்தில்தான் எங்கும் தரிசிக்க முடியாத வகையில் தும்பிக்கை இல்லாமல் 2 கைகளுடன் பரம்பொருள் விநாயகப் பெருமான் மனித முகத்துடன் காட்சி தருகிறார். விநாயகப் பெருமான் என்றாலேயே யானை முகத்தில் தோன்றுவதுதான் அனைவரும் அறிந்தது. மனித முக விநாயகர் செதலபதியில் உள்ள முக்தீஸ்வரர் கோவிலில் மட்டுமே விநாயகப் பெருமான் அவர்கள் மனித முகத்துடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இது பற்றி புராணங்கள் இருக்கின்றன. பார்வதி தேவி அவர்கள் தன் உடலில் இருந்து ஆண் குழந்தை ஒன்றை உருவாக்கி அதற்கு பரம்பொருள் விக்னேஸ்வரர் என பெயர் கொடுத்தார்கள். ஒரு மனித முகத்துடன் இருந்த விக்னேஸ்வரரை அழைத்து தன் இருப்பிடத்திற்கு யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என பிறப்பித்தார்கள் கட்டளை. விக்னேஸ்வரன் வாசல் காவலுக்கு இருந்தபோது அங்கு வந்த பரம்பொருள் சிவபெருமானையும் பார்வதி தேவியின் இருப்பிடத்திற்குள் அனுமதிக்கவில்லை. பார்வதியின் கணவர் என்று கூறியும் அனுமதிக்க விக்னேஸ்வரர் மறுத்துவிட்டார். இதனால் பரம்பொருள் சிவபெருமான் வந்த நந்தீஸ்வரர் விக்னேஸ்வரனுடன் சண்டையிட்டார். அவரையும் மற்ற பூதகணங்களையும் விரட்டி அடித்தார் விக்னேஸ்வரன். கோபமடைந்த பரம்பொருள் சிவபெருமான் விக்னேஸ்வரன் தலையை வெட்டி விட்டார். விவரம் அறிந்து ஓடி வந்த பார்வதி தேவி தன் மகனை உயிர்ப்பிக்க வேண்டும் என அழுதார்கள் சிவபெருமானிடம். உடனே சிவன் தன் பூதகணங்களுடன் வடக்கு நோக்கி யார் படுத்திருக்கின்றனரோ அவரின் தலையை கொய்து வாருங்கள் என ஆணை பிறப்பித்தார். அப்போது யானை ஒன்று வடக்கு நோக்கி படுத்திருக்க அந்த தலையை பூதகணங்கள் கொய்து எடுத்து வந்து கொடுத்தது. பரம்பொருள் சிவபெருமான் அந்த யானை தலையை விக்னேஸ்வரன் அதாவது குழந்தைக்கு பொருத்தி உயிர்ப்பித்தார். அத்துடன் அந்த குழந்தையை தன் பூதகணங்களுக்கு தலைவனாக்கி கணபதி என பெயர் வைத்தார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். மேலும் பக்தர்கள் எந்த பூஜை செய்தாலும் பரம்பொருள் கணபதியை வழிபட்ட பின் அவரை வழிபட்ட பின் தான் செயலில் இறங்கினால் வெற்றி கிடைக்கும் என சிறப்பு அந்தஸ்தையும் பரம்பொருள் கணபதிக்கு அளித்தார். வி என்றால் வெற்றி, நாயகர் என்றால் தலைவர். இவ்வாறு விக்னேஸ்வரன் விநாயகர் என்ற வெற்றி நாயகர் ஆனார் என புராணங்கள் சொல்லப்படுகிறது. இதே போலத்தான் மற்றொரு புராண கஜமுகராசுரன் என்பவர் யானை முகத்துடன் அட்டகாசம் செய்தான். அவனை வென்ற கணபதி அவனது முகத்தை தனக்கு பொருத்தி கொண்டதாகவும் ஒரு நூல் இருக்கிறது. விநாயகருக்கு யானை முகம் கிடைப்பதற்கு முன் மனித முகம் கொண்ட விநாயகருக்கு செதலபதியில் சன்னதி அமைக்கப்பட்டது என கூறப்படுகிறது. இந்த விநாயகருக்கு ஆதி விநாயகர் என திருநாமம் இருக்கிறது. ஆதி விநாயகர் வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்து வைத்து இடது கையை இடது காலின் மீது வைத்தும் வலது கையை சற்றே சாய்த்து ஆபய முத்திரை காட்சியபடி காட்சி தந்து அனைவரையும் அருள்பாலிக்கிறார். ராமபிரான் இந்த கோவிலுக்கு வந்து தன் தந்தைக்கு தசரதற்காகவும் ஜடாயுக்காகவும் இந்த தலத்தில் எள் வைத்து பிதுர் தர்ப்பணம் செய்ததாக கூறப்படுகிறது. ராமபிரான் பரம்பொருள் விநாயகப் பெருமானை வழிபட்டு சென்றதற்கு இது ஒரு சான்றாகும். இதன் காரணமாக இந்த கோவிலுக்கு சிவலிங்கத்திற்கு முக்தீஸ்வரர் என்றும் திருத்தலப்பணபுரி என்றும் அழைக்கப்படுகிறது. திலம் என்றால் எள் என்று பொருள். ராமபிரான் பிண்டம் பிடித்து சிதார்த்தம் செய்துள்ளார். அந்த பிண்டங்கள் பிதுர்லிங்கமாக மாறியதாக தல வரலாறுகள் கூறப்படுகிறது. அமாவாசை மட்டுமல்லாமல் எந்த நாளும் தர்ப்பணம் கொடுக்கலாம். சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய புனித திதிதான் அமாவாசை. தர்ப்பணம் கொடுக்க மிக சிறந்த நாள். இந்த செதலபதி முக்தீஸ்வரர் திருக்கோவில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இருவரும் ஒரே நேரத்தில் இறைவனை வணங்கி வருவார்கள். இதனை குறிக்கும் வகையில் இந்த ஆலயத்தில் சூரியன் சந்திரன் ஆகியோர் ஒன்றாக நிற்கும் சன்னதி இருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு சூரியன் மற்றும் சந்திரன் ஆகியோர் எப்போதும் சேர்ந்திருப்பதால் இதனை நித்திய அமாவாசை என்பார்கள். இதனால் இந்த கோவிலில் பிதுர் தர்ப்பணம் கொடுக்க சிறந்த கிழமை, திதி, நட்சத்திரம் என எதையும் பார்க்க தேவையில்லை. எந்த நாளாக இருந்தாலும் இங்கு தர்ப்பணம் சிதார்த்தம் கொடுப்பது சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் செதலபதியில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில் ஆகும். திருவாரூர் மயிலாடுதுறையில் செல்லும் சாலையில் 22 கிலோமீட்டர் தோட்டத்தில் பூந்தோட்டம் என்ற கிராமம் உள்ளது. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கூத்தனூர் ஊருக்கு சென்று அதன் அருகில் உள்ள செதலபதி என்ற ஊரை அடையலாம். இந்த ஆலயத்திற்கு அருகில் உள்ள கூத்தனூரில் சரஸ்வதி ஆலயமும், அங்கிருந்து சற்று தொலைவில் சிவபார்வதி திருமணத்தலமும் திருவிழிலை மாப்பிள்ளை சுவாமி ஆலயமும் இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.